One two. வேகமா ஓடு, வேகமா ஓடு, வேகமா வேகமா போ, வேகமா வேகமா போ. ஓடு ஓடு வேகமா ஓடு, வேகமா ஓடு, வேகமா ஓடு. பக்கத்துல உட்காந்துரு. வேகமா வேகமா ஓடு, வேகமா ஓடு. ஓடு ஓடு, சேர தூக்கு தூக்கு, வேகமா போ. ஓடு ராஜா, வேகமா ஓடு, வேகமா ஓடு. கல்ல எடுத்து கட்டத்துல கல்ல கடத்துல வச்சு கீழே போட்டு வரக்கூடாது. திரும்பி வைய, திரும்பி வைய, நல்லா திரும்பி வைய. வேகமா ஓடு, வேகமா ஓடு. ஏய் அங்கே நிக்கிறா, டேய் போ, கீழே வா. ஓடு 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 ஓடு, வேகமா ஓடு, வேகமா போ, வேகமா போ. ஓடு ஓடு, யாரு? வேகமா ஓடு, வேகமா ஓடு, வேகமா ஓடு, வேகமா ஓடு. ஓடு ஓடு ஓடு, வேகமா ஓடு, வேகமா ஓடு, வேகமா ஓடு. கோய் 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 கோய். ஏய் கல்ல கீழே போடக்கூடாது, வச்சுட்டா கடத்துல, கடத்துல வச்சுட்டா, கடத்துல வச்சுட்டா, கடத்துல வச்சுட்டா, கடத்துல வச்சுட்டா, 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 வச்சுட்டா. வேகமா வேகமா ஓடு, வேகமா ஓடு. மூணு ஓடு ஓடு, வேகமா ஓடுறா கணேசன். யாரு?
From the
மெதுவா ஓடு, மெதுவா ஓடு, மெதுவாவே ஓடிட்டு.
or install the app.
மெதுவா மெதுவா போயிட்டு, மெதுவா போயிட்டு, மெதுவா போ, மெதுவா போ, மெதுவாவே ஓடு. இறச்சி போறீங்க. மெதுவா மெதுவா போ. என்னம்மா பண்றீங்க? ஆ ஓடு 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 ஓடு, மெதுவா ஓடு. கைதட்டு கைதட்டு, எல்லாரும் கைதட்டு. ஆ அப்படியே ஓடு, கைதட்டு. வேகமா ஓடு, வேகமா ஓடு. உட்காரு உட்காரு, சேர்ல உட்காரு, சேர்ல உட்காரு, வேகமா உட்காரு. வேகமா ஓடு, இப்படி சேர்ல உட்காரு, வேகமா உட்காரு. யார் வேகமா வேகமா ஓடியா, வேகமா ஓடியா. ஆ தக்ஷியா அவுட்டு, தக்ஷியா வெளியே போயிரு, வெளியே போயிரு. ஒரு சேரடு, ஒரு சேரடு. சேரம் ஒண்ணுல ஒண்ணு போடுறான். பாக்க போட்டு விடுமா. ஓடு ஓடு ஓடு, ஓடிட்டாரு ஓடிட்டாரு ஓடிட்டாரு. மெதுவா ஓடு, மெதுவா ஓடு. சேர பார்த்து ஓடு, சேர பார்த்து ஓடு. உட்காரு உட்காரு, வேகமா உட்காரு, வேகமா உட்காரு. இந்த வேலைடா, தாய் உட்கார்றான். யார் அவுட்டு? அவன் சசந்து விட்டு வெளியே விடு, சசந்து வெளியே விடு.
Walking slow-mo.
மெல்ல ஓடு, ஓடு, ஓடு.
மனசுல solo.
என்னம்மா? டேய், ஆமா, அனுப்பி அனுப்பிட்டேன். ஒரு சேரடு. ஓடு, ஓடு, ஓடு. இல்ல, ஏய், சொல்லுங்கடா, எல்லாம் வேலை செய்யலாம். அப்புறம் அவங்க எல்லாம் இல்லாட்டா அவங்க ஜெயிக்குமா? இங்க உட்காந்துருக்கீங்களா?
Walking slow-mo.
அவன் அவங்க வயதான உட்காந்து பேசாம.
மனசுல solo.
என்னம்மா வாட்டு போறியா? கண்டா மாட்டா போறீங்களா? உட்காரு, உட்காரு, உட்காரு. போடு, போடு. சேர் தொடாம போடு. உட்காரு, உட்காரு. அவுட்டு. அவன் போச்சுல. ஓடு, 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 ஓடு. ஆடுடா. கையடா அவன். கையடா. உட்காரு, உட்காரு, வேகமா உட்காரு. இந்த ஒரு சேர் உட்காரு. யார் அவுட்டு? கவிதை சென்று. ஒரு சேர், ஒரு சேர், இங்க போடு, இங்க போடு, உள்ள போய். ஓடு, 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 ஓடு. ஓடு, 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 ஓடு. உட்காரு, உட்காரு, வேகமா. யார் அவுட்டு? வருஷா வெளியே விடு, வருஷா வெளியே விடு. தூக்கு, தூக்கு, வேணாம். சேர் எடு, வேகமா தூக்கு.
இது பார்க்கறாங்க.
யார் அவுட்டு? அவுட்டு, வெளியே போ, வெளியே போ. யாரு? ஒரு ஆள் வெளியே, வெளியே, ஜெயஸ்ரீ அவுட்டு போ. தூக்கு, தூக்கு, ஒரு சேர் வெளியிடு.
ஏ
ஓடு, ஓடு, ஓடு. வெளியே உடச்சுடுமா?
சார், இந்த கேங்ஸ்
ஆமா கழுது அக்கறை. விலை போடு, விலை போடு. அந்த கையை அந்த பக்கம் போடு, அந்த பக்கம். அட போமா, அது போ. சிரிச்சிட்டு இருக்க. ஒரு சேர் வெளியே தூக்கு. உஷாரிப்பா. ஒன், டூ, போய் திரும்பி வா, போய் திரும்பி வா. திரும்பி ஓடியா, திரும்பி ஓடியா. ரைட், ரைட், பட்டு, பட்டு. டூ, ரைட், ரைட், போய்.
யாரா எத்தனை பேர் ஆளாளுக்கு நிக்கிறீங்கடா? யாரா இல்ல சார் விசாரிக்காங்க. ஒன் டூ தொட்டுட்டாங்க. திரும்பி வரணும். இங்க தொட்டு போற. ஓடியா ஓடியா திருப்பி அங்க போ. ஆ ரைட் ரைட். ஏய் ஏய் அவ்வளவுதான் அவ்வளவுதான். ஏய் அவ்வளவுதான். மூணு பேர் யார் யாரா?
நீ பார்த்துருக்க, விசிறி பார்த்துருக்கு.
வேமா வா, இங்க அடுத்து இங்க இங்க தொடு. திருப்பி அங்க வா அங்க வா அங்க வா. திருப்பி வா திருப்பி வா திருப்பி ஓடியா திருப்பி ஓடியா. யாரு பஸ்? ஆ மூணு மூணு இருப்பா மூணு இருப்பா மூணு இருப்பா. யார் பஸ்? நாலா ஏன்னா எட்டு பேர் இருக்கீங்க. போ திரும்பி வா. தெரு திரும்பி போ. போய் போயிட்டு வர முடியா? அதான் வருது. போயிட்டு வர முடியா? ஓடியா வேக முடியா வேக முடியா. யாரு ஒரு ஆளுடா? யாரு யாரு? ஆ புவிஸ். ஆ தரணி வேற முதல் போய்வா. கேள்வி வாங்கம்மா. புவிஸ் ஓடிடுவீங்களா? சரியா?
ನಾನೇ ಮಗನೇ ವೀರಮುತ್ತು, ಡೆಂಟಿಸ್ಟ್ ಶಿಫಾರಸು ಊರೆಲ್ಲ.
ஒன் டூ பின்னாடி வா. போ திரும்பி போ திரும்பி போ திரும்பி போ திரும்பி போ. போயிட்டு ஓடியா போயிட்டு ஓடியா. அதான் ஃபைனல். யாரு? ஒன்னு ரெண்டு மூணு. ஆ புவிஸ் நம்பரா. ஆறாம் கிளாஸ். ஓடியா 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 திரும்பி ஓடியா. ஏ சாமி ரெண்டு பேரு ரெண்டு பேரு. திரும்பி போ திரும்பி போ திரும்பி போ. ரெண்டு பேர் ரெண்டு பேரு. யாரா ரெண்டு பேரும் மட்டும்? யோகேஷ் வந்து ரெண்டு பேரும் இல்ல. ஒன் டூ ஓடியா ஓடியா சசியா சாமி ஓட போ திரும்பி ஓட சாமி ஓட ஓட கணியாசி ஓட வேமா. திரும்பி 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 ஓடியா. One two three. ரெண்டு பேரு ரெண்டு பேரு ரெண்டு பேரு ரெண்டு பேரு ரெண்டு பேரு ரெண்டு பேரு. யார் யாரு யார் யாரு ரெண்டு பேரு. இப்ப இப்ப பாட்டு பாடு. டூ
முருங்க மரமாட்டம்.
ஆ ரெண்டு ரவுண்டு. ஒன் டூ ஓடு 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 ஓடு. திருப்பி வா. போயிட்டு வர்றதா வேகம் போயிட்டு வந்துரு. போயிட்டு வர்றதா போயிட்டு வர்றதா. யார் வர்றா அவன் ஜெயிப்பு. ஓடு ஓடு யாரு போறா? ஒரு ரவுண்டு ஒரு ரவுண்டு வந்துரு. இப்ப யார் வரா வந்தா? யார் வரா வந்தா? யாரு? ஆ பத்மாவதி போடுவா. டூ வேகம் இப்ப ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு.
எடுத்து எடுத்துக்க. அவ்வளோ யாரு ஃபர்ஸ்ட் தண்ணியா, ரெண்டாவது கிருஷ்ணவேணி, மூணாவது சௌமியா. போய்வா. வேமா வேமா வேமுடியா வேமுடியா வேமுடியா. அவ்வளோ ரிஷிவன் அவுட்டு. யோகேஷ் யோகேஷ் கீழே விட்டா. யோகேஷ் அவுட்டு. நல்லா கரெக்டா உள்ள ஊத்து. யாரு பாட்டு காலியா இருக்கு? கிருஷ்ணவேணிக்கு ஒண்ணும் காணும் தண்ணியா. அரிஷ்கா என்னடா டேய், என்னடா ஊத்துறியா? கைதட்டு கைதட்டு கைதட்டு. ஓடு ஓடு ஓடு. வேமா வேமா வேமா. ஊத்து ஊத்து வேமா ஊத்து வேமா ஊத்து. ஓடு வருஷா வேமா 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 ஊத்து வேமா ஊத்து.
ஓ, இவங்க தண்ணி எல்லாம் வீணாக்குறத தவிர வேற எதுவும் பண்ண.
டேய் வாயில கொஞ்சம் ஊத்திடு ஊத்திடு ஊத்திடு. கமலேஷ் கேட்ட சாத்து கேட்ட சாத்து. யாரு வெளியே கேட்ட சாத்து. அப்படி தூக்கி உள்ள போடு. ஊத்து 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 ஊத்து. பொறுமையா போ பொறுமையா போ. இதுல ஊத்துற, இதுல தண்ணி இல்லடா, இதுல ஊத்துற. ஃபுல்லா ஊத்துற ஃபுல்லா ஊத்துற. போ போ. ஆ வா வா. இனியா முயிலா எல்லாரும் கேட்ட ஓடு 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 வேமா. போ சாமி மெதுவா வா, அள்ளி ஊத்து ஊத்து. டேய் மோன பிள்ளை இங்கடா, மோன பிள்ளை வாடா. கொண்டா தண்ணி கொண்டு ஊத்துறேன். கொடுத்தா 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 பைப்பு தண்ணி புறா புறா பைப்பு புறா. இதே புறா. ஆமா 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 ஆமா. ஆமா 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 போடு. விலை போற மாதிரி அந்த வேமா வேமா காவியா வேமா ஊத்து. டேய் அவனை இடிக்காப்பா இவனை கவியரசு. டேய் தள்ளி போ. ஏய் கிருஷ்ணா தள்ளி போ, உள்ள போ. ஏய் உள்ள போ, அங்க உள்ள போ, தள்ளி போ. வேமா வேமா வேமா.
மல்லிகை முன்ன மல்லிகா கூப்பிடுறா.
யாரா கம்மியா இருக்கிறான்னு பாத்தீங்களா? கவியரசா? ஏய் கைவெட்டு கைவெட்டு கைவெட்டு. ஏய் பாட்டு அமுத்துமா, பாட்டு அமுத்துறா பாட்டு அமுத்துறா.
வல்லல்லம்மா கல்லங்க நாங்க விரல் விட்ட வெள்ளங்க பொறுகிலிக்கா.
வேமா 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 ஊத்து வேமா ஊத்து வேமா ஊத்து.
வேமா வேமா, இதுல ஃபர்ஸ்ட் செகண்ட் தேர்டு கீழே ஊத்திட்டு போற வேற. சரி, நீங்க பாட்டை யாரும் தூக்காங்கடா, ஏன் தள்ளி விடுறீங்க? விடுங்க ஆக்சர், அது வந்து இருக்கான்.
நிறுத்து நிறுத்து நிறுத்து. காதுக்கு டிஸ்டர்ப் கிடைக்க போறோம். என்ன சினிமா பாட்டா பாடிட்டு இருக்கீங்க?
அது யாரு அக்ஷரா, அது எதுக்கு அவதான் கடைசி நினைக்கிறேன், அதே கொடுத்து விட்டுட்டேன். ஆமா,
தூக்கும் போதே அடிப்பாங்க.
தனிகா தான் ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்குவாங்க. தனிகாவும் அரிசிக்காவா திரு. ஆ தனி தனியா கையெழுத்து எல்லாரும். தனிகா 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 அரிசிகா அரிசிகா அடுத்து அரிசிகா திருமுருகன் அரிசிகா. ஆ தூக்கு தனிகா தூக்கு தூக்கு. ஆ திருமுருகன் செகண்ட் அரிசிகா மூணு. நில்லு நில்லு நில்லு.